Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை சங்கீதம் 72ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறியவனையும் அவர் விடுவிப்பார். இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு காரியம் என்னன்னா, கூப்பிடுகிற எளியவனை, யார் எந்த சூழ்நிலையில இருந்து கூப்பிடுறாங்களோ அவர்களுக்கு கர்த்தர் விடுவிக்க வல்ல தேவனா இருக்கிறார். அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறது? உதவியற்ற சிறியவனையும் சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். உதவியற்ற நிலைமையில இருக்கீங்களா? யாருமே உதவி செய்யல, நான் தனிமையில மாட்டிக்கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் உதவி கேட்டு நிறைய பேருக்கு மெசேஜ் அனுப்புவாங்க, அது வரைக்கும் நல்லா பேசுறவங்க கூட பதில் பேச மாட்டாங்க. உதவியற்ற எளியவனாய் நீங்க காணப்படுறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, அவர் உங்களை விடுவிக்க வல்ல தேவனா இருக்கிறார். நீ எந்த சூழ்நிலையில இருக்கியோ, எந்த ஸ்கார்சிட்டியில இருக்கீங்களோ எனக்கு தெரியாது, எந்த தாழ்வான காரியங்களில, எந்த நெருக்கத்துல நீங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன்னை விடுவிப்பேன் என்று சொல்கிறார். கூப்பிடுகிற எளியவனுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். அது மட்டுமல்லங்க, எளியவர்கள் ஆண்டவர் என்ன பண்றாரா, சிறுமையானவனை அவர் விடுவிப்பார். உதவியற்ற சிறுமையானவனை கர்த்தர் விடுவிப்பாராம். இன்றைக்கு உதவியற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? கூப்பிட்டும் பதில் கொடுக்காத மனுஷர்கள் மத்தியில நீங்க இருக்கீங்களா? கர்த்தர் சொல்ற, அவர் நோக்கி பார்க்க சொல்கிறார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிக்க வல்ல தேவனா இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, மனிதர்களை பார்த்து நிறைய முறை கூப்பிட்டது உண்டு தேவைக்காய். நிறைய பேர் இடத்துல உதவி எதிர்பார்த்து ஏமாற்றத்தை அடைந்த அநேகர் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்காங்க. இந்த வேளையில நீங்க ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையை அனுப்பி எங்களை நீங்க தேற்றுறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. கூப்பிடுகிற எளியவனை ஆண்டவரே நீர், ஆண்டவரே நீர் பார்த்து கொள்கிற தேவனா இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உதவியற்ற சிறுமையானவனை ஆண்டவரே நீங்க விடுவிக்க வல்ல தேவனா இருக்கீங்களே, அவங்களுடைய நெருக்கத்துல அவங்கள விடுவிக்க வல்ல தேவனா இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. பா, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் விடுவிக்க தயவு பெருத்தவர் நீங்க மட்டும்தான். நீங்க உங்க கருணை கரத்தை நீட்டுகிறதற்காக உமக்கு நன்றி. எங்களை விடுவிக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உதவியற்ற எளியமையானவனே ஆண்டவரே நீங்க உதவி செய்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அப்பா, கூப்பிடுகிற எளியவனுக்கு நீங்க பதில் கொடுக்குறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இந்த இரவு முழுவதும் உடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே. அப்பா, நான் ஒரு காரியத்தை பார்க்கிறேன். யாரோ ஒரு சகோதரி ஏதோ ஒரு காரியத்துல ஏதோ ஒரு பிரச்சனையில பிணைக்கப்பட்டிருக்கீங்க.
பிணைக்கப்பட்டிருக்கீங்க. எப்படி ஒரு கொடி தானா படர்ந்து சுத்தி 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 பிணைக்கப்பட்டிருக்கிறதோ அது போல ஏதோ ஒரு காரியத்தில் நீங்க பிணைக்கப்பட்டிருக்கீங்க. இன்றைக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. உதவியற்ற நிலைமையில இருக்கீங்களா? யாராவது உதவி செய்வாங்களா என்று உதவியை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அப்பா, நீங்க சொன்ன வார்த்தைக்காய் நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.